என்னக்கா பண்ணீங்க?
வெறும் பேக் வச்சுருந்தேன், வெறுப்பாக இருந்துச்சு. வீட்டில் ஒன்றுமே ஸ்நாக்ஸ் இல்லை. சரி டக்குன்னு என்ன பண்ணேன்னா, ரவை கொஞ்சோண்டு இருந்துச்சு வீட்டில், க நெய் கிடையாது, முந்திரி திராட்சை இல்லை, ஏலக்காய் இல்லை, கலர் பவுட்ரு இல்லை, எதுவுமே கிடையாது. வெறும் சர்க்கரை, ரவை, தண்ணி, இதை வச்சு மட்டும் சிம்பிளான ஸ்நாக்ஸு கேசரி. அதாவது ஈஸியான மெத்தேடில் வீட்டில் இருக்கும் பொருளை வைத்து மட்டும் கேசரி செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்க, கலர் பவுடர்லாம் போடல இன்னைக்கு, நான் அருமையாக தான் செய்கிறேன். இதுவும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா நம்ம வெறுப்பாக இருக்கிற டைமில் தான் எதை குத்தாலுமே டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால் இது வந்து நல்லா கொதிக்குள்ள நம்ம சர்க்கரை வந்து எடுத்துக்கலாம் தேவையான அளவுக்கு. நான் சர்க்கரை எவ்வளோ போட்டேனோ அந்த அளவு கூட கொஞ்சம் பாதி எடுத்துக்கிறேன்.
ரவா எவ்வளோ போட்டணும்?
ம் ஆ சரி, ஐயோ ஆமாம், ரவை வந்து முக்கால் எடுத்தேன், பாதி ஸ்பூன் சர்க்கரை, பாதி கிளாஸ் சர்க்கரை. இப்போ பாருங்க, இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். எப்படி பார்த்தீங்களா, கட்டி முட்டி இல்லாமல் ரெடி ஆயிடுச்சு. அதாவது ஒயிட் கலர்ல கேசரிங்க, டக்குன்னு ஒரே ஒரு பத்து நிமிஷத்துல ரெடி.
பத்து நிமிஷம் கூட இல்லை.
ஆமா, ஒரு ரூபாய் செலவு பண்ணலைங்க, ஒண்ணுமே பண்ணல. வீட்டுல நான் ரவைக்கு, அதாவது எப்படி சொல்றது, ரவை செய்யறதுக்கோசம் வாங்கி வந்து வச்சிருந்தோமா, அதில் இந்த கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கிறேன் என் தங்கச்சி. அது என் கண்ணுல பட்டுச்சு விடுனா, அதனால தான் இந்த வேலை. இங்க பாருங்க, சர்க்கரையை இப்போ வந்து இந்த பதம் வந்ததுக்கு அப்புறம் சர்க்கரையை நல்லா போட்டுட்டு கிளறி விட்டுக்கணும். யாருக்கெல்லாம் அந்த மெத்தட் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபுக்கு தான் தெரியும் வீட்டில் ஒட்டு வெட்டுன்னு உட்காந்துருந்தா கெதி ஆகுதுன்னு. அதனால இங்கே பாருங்க, சர்க்கரை போட்டோடனே தண்ணி இந்த மாதிரி வரும். இன்னும் கொஞ்சம் நல்லா க வேகணும். நல்லா கிளறி கொடுத்துக்குங்க கை விடாமல். ரெடி ஆயிடுச்சு நம்ம கேசரி. இப்போ போய் நம்ம ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்றது எந்த இடம்னு பாருங்க. வாங்க, இங்கே பாருங்க, அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. காற்று ஓட்டமாக நான் உட்காந்து சாப்பிட்றேன், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்.